ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும். நம்ம வந்து தை மாதத்தில் இந்த வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வந்து ரொம்ப முக்கியமானது. சூரிய பகவானை நம்ம நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும், நல்லா படித்து நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகம் நம்ம பரம்பரையில் குழந்தைங்க வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த தை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையை பயன்படுத்தி சூரிய பகவானுக்காக நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் வச்சு நம்ம வாழ்கிற வீட்டில் நம்ம வந்து சூரிய பகவானுக்காக நீங்கள் வந்து ஆதித்ய கிரிய கிருதையை வந்து பாராயணம் பண்ணி நீங்கள் வந்து இந்த சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் வச்சு சூரிய பகவானுக்கு நம்ம படைக்கிறதுனால நம்ம குழந்தைங்க வந்து பரம்பரையாக சூரியனோட ஆசீர்வாதம் பெற்று அரசாங்க உத்தியோகம் கிடைக்குங்க. இதை வந்து இந்த தை மாதத்தில் ரொம்ப பவர்ஃபுல்லானதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம முன்னோர்களோட ஆசீர்வாதமும் கிடைக்கும் நம்ம குழந்தைங்களுக்கு. குழந்தைங்க வந்து சிரமப்பட மாட்டாங்கங்க வாழ்க்கையில். சூரியனுக்காக பண்ணுற பொங்கலுங்க. இதை வச்சு இந்த தை மாதத்தில் நீங்கள் பண்ணுங்க. யாராவது வந்து சொந்த ஊருக்கு போயிடுவீங்க, நம்ம வாழ்கிற இடத்துல இந்த மாதிரி பொங்கல் வச்சு நம்ம படைச்சிருக்க மாட்டோம். நம்ம இருக்கிற வீட்டில் வந்து இப்படி ஞாயிற்றுக்கிழமைகளில், தை மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் படைக்கிறப்ப நம்மளுடைய சூரிய பகவானோட ஆசீர்வாதம் கிடைக்குங்க. Thank you. சூரிய உதயத்தில் ஆறு டு ஏழுக்குள்ளே.